கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கோத்தவாடி ஊராட்சியில் தார் சாலை, கான்கிரீட் சாலை, மேல்நிலை தொட்டி பராமரித்தல் மற்றும் பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கான பூமி பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் வடக்கு ஒன்றிய செயலாளர் காட்டம்பட்டி கிரி கதிர்வேல் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் முருகேசன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் K V K S Sabari Karthikeyan ஆகியோர் பூமி பூஜைக்கான பணிகளை துவக்கி வைத்தனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பனம்பட்டி தினகரன், முன்னாள் ஒன்றிய சேர்மன் நடராஜன், விவசாய மாவட்ட அணி அமைப்பாளர் கோத்தவாடி கே எம் மயில்சாமி, கிணத்துக்கடவு பேரூராட்சி மன்ற தலைவர் கதிர்வேல், விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர் மெட்டுவாவி சுரேஷ்குமார், மதுக்கரை ஒன்றிய செயலாளர் விஜயசேகர், கிணத்துக்கடவு கூட்டமைப்பின் தலைவரும் சொக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபு என்கிற திருநாவுக்கரசு, குதிரையாளம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் தர்மராஜ், கப்பலாங்கரை ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில் தேவி, ஆண்டிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ருக்மணி சிதம்பரம், வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார், உதவி பொறியாளர் கிருஷ்ணபிரசாத், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரேவதி, கிராம நிர்வாக அலுவலர் வாசுதேவ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயச்சந்திரன், ஊராட்சி செயலாளர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். விவசாய மற்றும் கூட்டுறவு துறைக்கான சர்வதேச கூட்டமைப்பின் நிறுவன தலைவரும் திட்டக்குழு உறுப்பினருமான V K S K Senthilkumar, இணை செயலாளர்கள் ரோஹித் மற்றும் விகாஷ், குளம் பாதுகாப்பு அமைப்பு சேர்ந்த செல்வகுமார், லோகநாதன், கார்த்தி, மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். வடசித்தூர் ஒன்றிய கழக பொருளாளர் ஏ பி சுப்பிரமணி, வடசித்தூர் இளைஞரணி அமைப்பாளர் அழகு நாச்சிமுத்து, வடசித்தூர் தம்பிராஜன், கிணத்துக்கடவு கிருஷ்ணன், கோத்தவாடி கிளை செயலாளர் மா இளங்கோவன், சின்னு என்கிற ஜெயக்குமார், பிரதிநிதி கார்த்திக் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் Anaikadu Sivakumar, Indrani, Rajkumar, R Ponnusamy, S சிவவா Sivasamy, bakery Selvam, Ichikadu Sakthi, tea கடை கனகராஜ், சாமிநாதன், மாரியப்பன், காளியண்ணன், மகளிரணியை சேர்ந்த காளீஸ்வரி, விஜயா, பானுபிரியா, முத்தம்மாள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக விவசாயிகள் மற்றும் குளம் பாதுகாப்பு அமைப்பின் கோரிக்கையை ஏற்று கோத்தவாடி குளத்தை பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசுவாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு ஒன்றிய ஒன்றியம் கோதவாடி ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் ரத்னசாமி பேசுகிறேன்.
மாண்புமிகு நல்லாட்சி நாயகன், தமிழகத்தினுடைய முதல்வர், முதல்வருக்கெல்லாம் முதல்வர், இன்றைக்கு ஒரு சிறப்பான திட்டங்களையெல்லாம் மக்களுக்கு செலுத்தி ஒரு நீண்ட காலமாக ஆட்சி தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கிறார். அந்த வகையில் கோதவாடி ஊராட்சி மன்றத்துக்கு பல்வேறு நிதிகளையெல்லாம் ஒதுக்கி இந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகளை உருவாக்குவதற்காக, நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வைத்த கோரிக்கையெல்லாம் அதிபட்சம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களுக்கும், துணை முதல்வர் சின்னவர் அவர்களுக்கும், நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பி ஈஸ்வரசாமி அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல்மிகு தலைவர் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து நல்வழி காட்டிக் கொண்டிருக்கின்ற இளைஞரினுடைய மாவட்ட பொறுப்பாளர் K V K S Sabari Karthikeyan அவர்களுக்கும், இந்த நேரத்திலே ஒன்றிய கழக செயலாளர் காட்டம்பட்டி கிரிகதிர்வேல் அவர்களுக்கும் மற்றும் திராவிட கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர் எங்களோட பணியாற்றி கொண்டிருக்கிற கிளை பொறுப்பாளர் அனைவருக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் மைன்ஸ் அண்ட் மினரல் அடிப்படையில் இன்றைக்கு போஸ்ட் ஆஃபீஸ் வீதியில் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டிலே ஒரு தார் சாலை அமைப்பதற்கும், மயானம் தேவேந்திர காலனி மயானம் செல்கின்ற பகுதியிலே எட்டு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்பீட்டிலே காங்கிரீட் ரோடு மற்றும் சிறுபாலம் அமைக்கும் பணிக்கும், ஏடி காலனிலேயே வடிகால் மற்றும் கல்வெட் போன்ற அடிப்படை கட்டமைப்புகளுக்கான பூஜைகளுக்கும் இன்றைக்கு தோராயமாக ஒரு இருபது லட்சம் மதிப்பீட்டிலே இன்றைக்கு பூஜை நடத்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். வருகின்ற அனைத்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் கோதவாடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் கிளை கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.